நான் படித்ததில் எனக்கு பிடித்த உனக்கும் எனக்கும் தொடரின் 8வது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். வீட்டுக்கு வெளியே கயிற்று கட்டளை போட்டு படுத்துக்கொண்டு வானத்தில் உள்ள நிலவை விரித்து பார்த்து கொண்டிருந்தான் மாறன். மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் பல குழப்பங்களுக்கு ஏதோ ஒன்று பிடிபடும் என்று வானில் தூண்டிலிட்டு நீண்ட நேரமாய் படுத்திருக்கிறான். ஆனால் ஒன்றும் பிடிபடாமல் காற்றில் அலைகிறது மனம். நேற்று நடந்ததை நினைவு கூர்ந்தது மனம். மறுநாள் அவள் வீட்டிலேயே காலை உணவை முடித்துவிட்டு கிளம்பினான். அவளது பெற்றோர்கள் அவனிடம் நல்ல முறையில் பழகினர்.
நானே போய் பஸ் ஏற்றி விட்டு வரேன்
என்று மனோகர் சொல்ல,
வேண்டாம் பரவாயில்ல, நானே போய்க்கிறேன்
என்று மாறன் எவ்வளவு மறுத்தும் மனோகர் காரை எடுக்க சென்றார். அவளிடம் விடைபெறும்போது,
உன் பேரு என்ன
என்று கேட்டான் மாறன். என் பேரே உங்களுக்கு தெரியாதா? பேர் கூட தெரியாம தான் 3 நாளாக நம்ம மீட் பண்ணிட்டு இருந்ததுக்கும் ஆச்சரியமா இருக்குல்ல? என் பேரு நீலா. நீங்கள் என்னை எப்படி வேணா கூப்பிடுங்க. உங்களை என் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். என் வாழ்க்கையில் இதுவரை சந்தித்ததில் you are one of the very nice person. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் எப்போ சென்னைக்கு வந்தாலும் எங்கள் வீட்டுக்கு வரணும் என்று கண்ணை சிமிட்டு இதழை வளைத்து வளைத்து பேச, ஆனவன் படும் பாடு அவள் எங்கே அறிய போகிறாள்? ஒரு பக்கம் அவளை பிரிய போகும் வழியை உணர்கிறது மனம். இன்னொரு பக்கம் அவளுடன் கதைக்கும் கடைசி நொடி வரை மனதில் சேமித்து வைக்கிறது
கண்டிப்பா கிளம்புறேன், பார்க்கலாம்
என்று மனமே இல்லாமல் அவளிடமிருந்து விழிகளை திருப்பி வாசலை நோக்கி நடந்தான் மாறன். மனோகர் காரில் காத்திருக்க காரின் பின் கதவை திறந்து ஏறும் முன் நின்று நிதானமாய் திரும்ப, பாய் மாறன் என்று கையை காட்டி சிரித்து கொண்டிருந்தவளை மனதில் நிரப்பிவிட்டு சின்ன தலையசைப்போடு காரில் ஏறிக்கொண்டான். இரவுதான் சென்னையிலிருந்து வீடு வந்து சேர்ந்தான். 2 நாள் அப் அண்ட் டவுன் அலைந்ததில் உடல் ஓய்வு கேட்கிறது. ஆனால் மனதை திருடி சென்றவளோ இமைகளையும் திருடி கொண்டு விழிகளை மூட விடாமல் செய்கிறாள். இனம் புரியாத இனிய அவஸ்தையாக இருந்தது. சோழியை உருட்டி விட்டது போல் உள்ளுக்குள் உள்ள செல்கள் அனைத்திலும் புகுந்து உருட்டி கொண்டு அவன் மனதை பிசைந்து கொண்டிருந்தாள். இது வெறும் ஈர்ப்பு மட்டும்தானா என்ற கேள்விக்கு அவளை விட்டு கிளம்பும் நேரம் வலித்த மனதே இல்லை என்று பதில் சொல்லியது.
அப்போ இது காதலா? அவ்வளோ தாக்கத்தை எனக்குள்ள ஏற்படுத்திட்டாளா? அதென்ன பார்த்த 3 நாள்ல அவ மேல அப்படி என்ன காதல் வந்துடும்? நாளைக்கு எக்ஸ்ட்ரா 2 வேலையை இழுத்து போட்டு செஞ்சா எல்லாம் மறந்துடும்
என்று அவனுக்கு அவனை ஆறுதல் சொல்லி கொண்டான். காதல் ஒரு மாயத்திரை அல்லவா? அதை எந்த வரையறைக்குள்ளும் வகுக்க முடியாது. இப்படி இருந்தால்தான் காதல், அதை செய்தால்தான் காதல் என்று யாராலும் ஆணித்தரமாக சொல்ல முடியாது. கலரா இருந்தா காதல் வரும், அழகா இருந்தா காதல் வரும், பணக்காரனா இருந்தா காதல் வரும், படித்தவனா இருந்தா காதல் வரும் என்று யாராலும் சொல்ல முடியுமா? ஒருவரை கண்டதும் அந்த தருணத்தில் நம் மனதிற்கு ஏற்ப உருவாகும் உணர்வுகளின் அடிப்படையில் காதல் நம்மை தொற்றிக் கொள்கிறது. அதுபோல்தான் மாறனுக்கும் முதலில் ஈர்ப்பு, பின் அவளின் உதவும் குணம், அதன் பின் அவளின் வெகுளித்தனம் என்று ஒவ்வொன்றாய் பிடித்து போய் இப்போது இந்த நிலையில் இருக்கிறது. இதே எண்ணம் அவளுக்குள் இருந்தால் அந்த காதலுக்கு அர்த்தம் உண்டாகும். இல்லையேல் சொல்லாத காதல் செல்லாத காதலாய் மாறிவிடும். மனங்கள் இணையுமா? இவனுக்குள் உண்டான அதே உணர்வுகள் அவளுள் உண்டாகுமா?
வடகோடியில் அவள், தென்கோடியில் இவன். எவ்வாறு இவர்கள் மனது இணைகிறது என்று பார்ப்போம். பெற்றவர்கள் ஒன்றாக தன்னை விட்டு சென்ற பின் வேலை முடித்துவிட்டு வரும்போது வெறும் வீடுதான் வரவேற்கும். இன்றும் அப்படித்தான். ஆனால் கூடவே பேசுவதற்கு அவள் நினைவுகள் இருக்கிறது. எந்த தனிமையும் தன்னை தாக்கக்கூடாது என்பதற்காகவே வேலை வேலை என்று ஓடிவிட்டு அலுப்போடு பொத்தென்று கட்டிலில் விழுந்தால் அப்படியே விழிகள் தூக்கத்தை தழுவிக்கொள்ளும். அதற்காகவே இரவு வரை வேலை செய்துவிட்டு வருவான். இன்று படுத்ததும் அவனால் தூங்கவே முடியவில்லை. உடம்பில் அலுப்பு இருக்கிறது, ஆனால் மனதிலும் கனம் இருக்கிறது. உருண்டு புரண்டு படுத்தவன் எப்போது உறங்கினானோ அவன் விழிகளுக்கே வெளிச்சம். அதிகாலை சேவல் அன்று தாமதமாகவே மாறனுக்கு கூவியது. முகத்தில் சுள்ளென்று வெயிலடிக்க அதிலும் முகம் சுளிக்காமல் உறங்கிக் கொண்டிருந்தவனை மாமா மாமா என்று எழுப்பினாள் அவனது அத்தை மகள் அருணா.
சோ
என்று சலித்து கொண்டே எழுந்தவன் வெயில் மண்டையை பிளக்கவும் தான்.
இவ்வளவு நேரம் தூங்கிட்டோமா
என்று அவசரமாய் எழுந்த மாறன்,
நீ என்ன காலங்காத்தால இங்க வந்திருக்க
என்று வேண்டா வெறுப்பாய் பார்த்தான். அம்மா பால் கொழுக்கட்டை பண்ணாங்க, உனக்கு கொடுத்துட்டு வர சொன்னாங்க மாமா, இந்தாங்க என்று அவள் தூக்கு சட்டியை எடுத்து நீட்ட,
அங்க வச்சுட்டு போ
என்று அவள் முகம் பார்க்காமல் சிடுசிடுத்தான் மாறன். அம்மா, நேத்து நைட்டு எங்க போனீங்க? உங்களை மதுரையில பார்த்ததா என் ஃப்ரெண்டு சொன்னா. ஏதோ பொண்ணு கூட நின்றுட்டு இருந்தாப்புல சொன்னா, நிஜமாவா என்று கண்ணை சுருக்கி அவனை ஆராய்ந்தாள் அருணா.
எவா அவா? உன் ஃப்ரெண்டு என்ன பார்த்தா? ஆமா, சென்னை போனேன். யாராவது பொண்ணு பக்கத்துல நின்னா அவ கூட போனேன்னு அர்த்தமா? உன் ஃப்ரெண்டுக்கு என்ன கண்ணு நுள்ளையா
என்று காட்டமாய் வார்த்தைகள் அவனிடமிருந்து விழுந்தன. அதான பார்த்தேன், நீங்களாவது பொண்ணு பின்னாடி போறதாவது. அக்காவுக்கு நகை போட ஓடி ஓடி உழைக்கிறவரு பொண்ணை பார்த்துட்டாலும் என்னைக்குதான் உங்க பாரம் குறையுமோ? அத்தை மாமா இப்படியா ஒத்த போட்டு நகை கூட பைரவி அக்காவுக்கு சேர்த்து வைக்காம போவாங்க என்று அருணா சலித்து கொண்டாள்.
ஏய், உன் வேலையை பாரு. உன் வீட்டுல இருந்து நகையை கொண்டு வந்து என் அக்காவுக்கு போட போறியா? வச்சுட்டல, பேசாம கிளம்பு
என்று விறுவிறுவென்று வீட்டிற்குள் சென்று விட்டான் மாறன். ரொம்ப தான் பண்றீங்க, என்னைக்கு இருந்தாலும் என்கிட்ட தான் வந்து சேரணும் என்று தாடையை தோளில் இடித்து கொணட்டி விட்டு சென்றாள் அருணா. உள்ளே சென்ற மாறனுக்கு கோபம் எக்கு தப்பாக வந்தது. பெற்றவர்கள் இறக்கும்போது கொடுத்த பணத்தை கேட்டு கடன்காரர்கள் வீட்டு வாசலில் நிற்கும்போது கண்டுகொள்ள ஒருத்தரும் இல்லை. அவனின் அக்கா பைரவி புகுந்த வீட்டில் தன் வாழ்க்கையை எப்படி நகர்த்துவது என்று பயந்து கொண்டு இருந்தாள் எனில், இவனுக்கோ கடனும் பைரவிக்கு போட வேண்டிய நகையும் முன்னே நின்று பயமுறுத்தியது. இளமையில் வறுமை கொடியது என்றால் இளமையில் பாரம் அதைவிட மிக கொடியது. வாழ்க்கை இன்னதென்று அறியும் முன்னே தலையில் அத்தனை பாரத்தையும் தூக்கி வைத்து விட்டனர். கடன் சுமையில் கண்டு கொள்ளாதவர்கள் இப்போது தட்டு தடுமாறி ஒரு நிலைக்கு வரவும் அருணாவை அவனுக்கு கட்டி வைக்க பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். அவனுக்கு அதில் துளியும் விருப்பமில்லை. அவனிடம் பேசினால் வேலைக்காகாது என்று பைரவிக்கு அடிக்கடி அழைத்து பேசி அவள் மனதை சலவை செய்து கொண்டிருக்கின்றனர் அருணாவை பெற்றவர்கள்.
இரவு இருந்த மனநிலை என்ன, இப்போது இருக்கும் மனநிலை என்ன?
ச்சே, எல்லாம் என் நேரம்
என்று தலையில் அடித்துக் கொண்டவன் சிறிது நேரம் அப்படியே இருந்தான். அப்போது அவன் அக்கா பைரவிடமிருந்து அழைப்பு வரவும் அதனை ஏற்றவன்,
சொல்லுக்கா, நல்லா இருக்கியா
என்று கேட்டான். நல்லா இருக்கேன்டா, நீ என்ன செய்யற? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? வேலைக்கு கிளம்பிட்டியா என்று கேள்விகளை அடுக்கினாள் பைரவி.
இல்லக்கா, நேத்து சென்னை வரைக்கும் ஒரு டிரைவர் வேலைக்கு போயிருந்தேன். நைட்டு தான் வந்தேன். இப்பதான் எழுந்திருச்சேன். இனிமே தான் போய் ஏதாவது ட்ரிப் இருக்கான்னு பார்க்கணும்
என்றான் மாறன். இதுவரை பைரவியிடம் எதுவும் மறைத்தது இல்லை. ஆனால் இன்று நிலா பற்றிய விஷயத்தை மறைக்கிறான். அவனே தன் காதலை பற்றி ஒரு முடிவுக்கு வராத போது அவளிடம் எப்படி சொல்வது? ஓ சரிடா, சீக்கிரம் சாப்பிடு, ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பு என்று பைரவி சொல்ல, என்று பதிலளித்தான் மாறன்.
சரிக்கா
அப்புறம் என்று சங்கடத்தோடு அவள் இழுக்க,
அக்கா, இந்த வாரம் வீட்டுக்கு வரேன். கொஞ்சம் பணம் இருக்கு, அதுக்கு நகை வாங்கிக்கோ
என்று முடிக்கவும் அந்த பக்கம் பைரவி சத்தமில்லாமல் அழுது கொண்டிருந்தாள். சொல்லாமலேயே புரிந்து கொண்ட உடன் பிறந்தவனை நினைத்து கலங்க மட்டுமே பேதை அவளுக்கு முடிந்தது. அவன் உழைப்பில் இவள் புகுந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். நினைக்கவே உள்ளமெல்லாம் வலிக்கத்தான் செய்தது. இந்த வாழ்க்கையையும் விட்டுவிட்டு மொத்தமாய் பிறந்த வீட்டில் தஞ்சம் புகுந்து அவனுக்கு பாரமாய் இருக்கவும் முடியாதே. அவள் நிலையும் அங்கு அப்படித்தான் இருந்தது. அங்கு அவளை வார்த்தையால் குத்தி கிழிக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் இவளோ அதை மாறனிடம் இறக்க விருப்பமின்றி இறக்கி வைக்கிறாள். தேங்க்ஸ்டா தம்பி, உனக்கு கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு நகையிடுடா, எல்லாத்தையும் போட்டுறாத, நாளை பின்ன ஆத்திர அவசரத்துக்கு வேணும்னா யார்கிட்ட போய் நிற்ப என்று உண்மையான அக்கறையில் தான் சொன்னாள் பைரவி.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அக்கா. நீ நல்லா சாப்பிட்டு நல்லா இரு. சரிக்கா, நான் வேலைக்கு கிளம்புறேன்
என்று போனை வைத்தவன் அதன் பின் எந்த மன போராட்டங்களையும் கண்டு கொள்ளாமல் வேலைக்கு கிளம்பி விட்டான். மாறன் நிலாவை காதல் செய்கிறான். அருணாவோ மாறனை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாள். அதற்காக மாறனின் அக்கா பைரவியிடமும் அருணா பேசிக் கொண்டிருக்கிறாள். தன் மனதில் நினைப்பது போல அருணா மாறனை திருமணம் செய்து கொள்வாளா, இல்லை தன் மனதில் உள்ள நிலாவை மாறன் கரம் பிடிப்பானா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வாசிக்கலாம். Thank you.